மாற்றப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு நல்லா சொன்னேன்ல. முதல்ல இருந்த தோலும் பார்த்துருக்கோம், இப்ப இருக்கிற தோள்களும் முதல்ல கொஞ்சம் ரஃபா இருந்து இப்ப பிடிக்கல ரொம்ப மெதுவா தெரியுது. ஒவ்வொரு நாளும் தெரியுது வித்தியாசமா. மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நான் என்னையும் நான் சொல்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த மாற்றத்தை நம்மளுக்கு இப்ப வயசுல யாராவது ஒரு பிள்ளை தட்டிட்டா கூட நம்மளுக்கு வலி அவ்வளவு தெரியாது. இப்ப நம்ம பேரன் பேச்சு ஒரு அடி அடிக்கிறோமே, எப்படி வலிக்குது? அது குழந்தை நிலைமைக்கு தானே மாறிக்கிட்டு இருக்கோம். உங்களை சொல்லலை, என்னைய சொல்லலை, என்ன மாறிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா நம்மளையும் கிளவியா நினைச்சிட்டாங்களே நினைச்சிடாதீங்க. உள்ள இயல்பை சொல்றேன், நீங்க எல்லாரும் வாலிப பிள்ளைங்க தான். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அந்த அடிப்படையில நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய நன்மை எண்பத்தி மூணு வருட நன்மையை அல்லாஹ் தஆலா ஒரு லைலத்துல் கத்ர் இரவா கொடுத்துருக்கேன்டா நம்மளுடைய ஆயுள் எவ்வளவு நம்ம கணக்கு நன்மை எவ்வளவு சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு சகாபிகள் இருந்தாங்க. ஒரு சகாபி, அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்கள். ஒரு சகாபி ஷஹீத் ஆயிட்டாங்க, போர்ல போய் ஷஹீத் ஆயிட்டாங்க. ஒரு வருஷம் கழிச்சு அந்த சகாபி மரணிக்கிறாங்க, நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறாங்க இன்னொரு சகாபி. இந்த ரெண்டு பேரையும் ஒரு இன்னொரு சகாபி கனவுல காண்கிறாங்க. எப்படி காண்கிறாங்கன்னா, இந்த நோய்வாய்ப்பட்ட சகாபி முதல்ல சொர்க்கம் போறது மாதிரியும் சஹீதான சகாபி ரெண்டாவதாக சொர்க்கம் போறது மாதிரி காண்கிறாங்க கனவுல. ஆச்சரியமா இருக்கு. ஏன்னு கேட்டா சஹீதுகளுக்கு கூடுதலான நன்மை தானே, ஏன் இந்த நோய்வாய் தானே பண்றாங்க, இவங்க எப்படி முந்தி போறாங்க? நம்ம ரசூல்லாட்ட போய் கேட்டுருவோம் அப்படின்னு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற பதில் என்ன தெரியுமா? அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு ரமலானை சந்திச்சிருக்காங்க இல்லையா? புரியுற மாதிரி இருக்காமா? அப்ப நம்ம அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கணும். நம்மள அல்லாஹ் வாழ வச்சிருக்கேன்டா, காரணம் இல்லாம இந்த பூமியில வாழ வைக்கல. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துவா கேட்டாங்க? யா அல்லாஹ், நான் வாழ, நீ என்னை பூமியில் வாழ வைப்பது என்று உனக்கு விருப்பம் இருந்தா அமல் நிறைந்த ஆஃபியத்து நிறைந்த ஆயுளை கொடுத்து உன ராகத்தோட வாழ செய்யும். நான் மறை மரணிப்பது உனக்கு சிறப்பு என்றார். சிறந்த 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 முடிவை எனக்கு தந்தார். சுப்ஹானல்லாஹ். நம்ம இப்ப அப்படியே அதுவா கேட்கப்போம். நம்ம எப்படிலாம் கேட்கப்போம், அல்லாஹ் பாதுகாக்கணும், மருத்து வந்துட்டா நல்லா இருக்குமே, இந்த துனியாவில பாடு துனியாவில படுற பாட்டை யாரும் சொல்ல மாட்டான். இந்த குடும்பத்துல படுற பாடு, இந்த பிள்ளைகளோட, இந்த பிள்ளைகளை கொடுத்ததும் அல்லா, துனியாவை கொடுத்ததும் அல்லா, நம்ம பிள்ளைகளை கொடுத்ததும் அல்லா, எல்லாமே அல்லா தானே, அவன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு நம்ம நினைக்காம என்ன சொல்லுவோம், மவுத்து வந்துட்டா நல்லா இருக்குமே. அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு விறகு வெட்டி துணைக்கக்கூடிய தொழிலாளி, அவர் எப்பவுமே விறகு வெட்டி கொண்டாந்து வித்தா தான் கை காசு, அதை வச்சுதான் வச்சுக்கணும். போறாரு ஒரு நாள் விறகு மரம் வெட்டுறதுக்கு மரமே இல்லை, ரொம்ப தூரம் போயிடாரு, நடந்து போறாரு, தாகம் பசி மயக்கம், போய் ஒரு வகையா விறகை பார்த்து வெட்டிட்டாரு. வெட்டி அதை கட்டு கட்டி இன்னொருத்தர் யாரையோ துணைக்கு கூப்பிட்டு தூக்கி தலையில வைக்கையில வச்சுட்டு நடந்து வரையில மனசுலயே நினைச்சிட்டு வர, இதெல்லாம் ஒரு பொழப்பா, எப்ப பார்த்தாலும் இப்படி வேலை பார்த்து கஞ்சி குடிக்கணும்னு உனக்கு ஒரு குழப்பம், இதுக்கு பதிலாக மலக்கல் மௌத்து வந்துட்டா போயிடலாமே அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மர தலையில இருந்த கட்டு சுமக்க முடியல, இடையில இறக்கி வச்சுட்டு தூ திருப்பி தூக்கிட்டு வருவாங்கல்ல கிராமத்துல, நீங்க பார்த்துருப்பீங்க. அப்ப அதே மாதிரி அவர் இறக்கி வைக்கிறார். இறக்கி வச்சதுக்கு பிறகு ஒருத்தர் வந்து சொல்றாரு, கூப்பிட்டியலே வந்தேன்னு வர்றாரு. நான் என்ன யார் நீங்க தானே இப்ப மலக்கல் மௌத்து வந்தா போயிடலங்கிறீங்கள, நான் வந்து மலக்கல் மௌத்து வாங்க, நான் அதுக்கு கூப்பிடல உங்களை, இந்த விறகு கட்டை தூக்கி என் தலையில வைங்க, அதுக்கு தான் நான் கூப்பிட்டேன். மரணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். அந்த கஷ்டத்துக்குள்ள அல்லாஹ் லேச தர்றேன்னு சொல்லிட்டானே குர்ஆன்லயே. இன்னமால் உஸ்ரி உஸ்ரன் இன்னமால் உஸ்ரி உஸ்ரா. இது மரணத்துக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். அப்ப அந்த அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிடுவோம். நம்ம நன்மையின் தேட்டம் உள்ளவர்களாக இருக்கணும். அந்த நன்மையை அதிகமாக சேவ சேகரிக்கணும்னு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களுக்கு குறைந்த ஆயுளை கொடுத்து நிறைவான நன்மை செய்யக்கூடிய வழிமுறையை அல்லாஹ் தந்திருக்கு. இப்ப நம்ம இன்னல்லாஹ மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இந்த அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. இந்த ஆயத்து இறங்கிய மாதமும் இந்த ஷாபானுடைய மாதம். இதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மாதம் இந்த மாதம். அல்லாஹ் என்ன செய்யறான், ஸலவாத்து ஒரு முறை நானும் ஓதுறேன், என் மலக்குமார்களும் ஓதுறாங்க, நீங்களும் ஓதுங்கள், கட்டளை இடுறான். சலவாத்துங்கிறது நம்மளுக்கு ஒரு இபாதத், திக்ரும் கூட. அந்த இபாதத்தோட செய்த திக்ருடைய நன்மை நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா ஒரு சலவாத்து ஓதுனா பத்து நன்மை எழுதப்படும், பத்து தீமைகள் அழிக்கப்படும், பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படும். சுபஹானல்லாஹ். ஒரு சலவாத்துக்கு நம்ம ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுதான் எனக்கு தெரியும், போதலாம். சலவாத்துல பனிரெண்டு வகை பனிரெண்டாயிரம் வகைகள் இருக்கு. நம்ம எந்த சலவாத்து இல்லை, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். அதையாவது நம்ம ஓதி பயன்படுத்தி அல்லாஹ்வின் நன்மையை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது நமக்கு ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லிட்டா அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம், சொர்க்கத்தை.